ஹாய் வீவர்ஸ், பேச விட மாட்டாங்க, இன்னும் இருக்காங்க இவங்க. நம்ம எப்பெல்லாம் வந்து வீடியோ எடுக்க வரமோ பேசுவோம், அப்பெல்லாம் வந்து அவங்களும் சேர்ந்து பேசுவாங்க. அப்படிதானே? நீங்களும் பேசுவீங்க தானே? ஹலோ, எங்க ஊர்ல சின்ன பிள்ளையா இருக்கும்போது இந்த மாதிரி வான்கோழி இருக்கிற இடத்துல கூவும், கூவுனா அது சேர்ந்து புரியல, அது சேர்ந்து கூவும். அது ஒரு விளையாட்டாவே இருந்துச்சு அந்த பழக்கம், தொட்டில் பழக்கம் சுடுகாடு வரைங்கிற மாதிரி. என்னடா இவன் வளைச்சு வளைச்சு இந்த ஹோம தானே வீடியோ எடுத்துட்டு இருக்கான், அவனுக்கு வேற வேலை இல்லையான்னு நினைச்சிருப்பீங்க. உண்மையிலேயே எல்லா வேலையும் விட்டு போட்டு தான் இந்த வேலையில இருக்கிறேன். அது என்னமோ உண்மை. காரணம் என்னன்னு சொன்னா, இது தலையாய கடமையா இருக்கு, இறைவனுக்கு உகந்த ஒரு பணியா இருக்கு. இந்த ஆதரவற்ற முதியோர்களுக்கும் சரி, இந்த உடல்ல குறைபாடு இருக்கக்கூடிய அந்த மக்களுக்கும் சரி, ஆஹ் மனநிலை பாதிக்கப்பட்ட அந்த அவங்களுக்கும் சரி, ஏதாவது ஒரு நன்மையை செய்யணும் அப்படிங்கிறதுக்காக வேண்டிதான் மீண்டும் மீண்டும் வர்றோம். நிறைய பேர்கள் வந்து நம்ம கிட்ட கேட்கறாங்க, எப்படி செய்யணும், எந்த மாதிரி உதவிகளை எதிர்பார்க்கறீங்க அப்படின்னு கேட்கறாங்க. என்னால இயன்ற வரைக்கும் சாருடைய நம்பரை நான் கொடுத்துருக்கிறேன், அவங்களுக்கு நீங்க நேரடியாவே வந்து உதவிகளை செய்யுங்க அப்படின்னு. ஸோ இந்த பதிவுகளை வந்து மீண்டும் மீண்டும் தர்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இந்த வீடியோக்கள் வந்து பலருடைய உள்ளத்தையும் தொட்டிருக்குதுங்கிறது உண்மை. அதை கடந்த ஒரு வாரமாக நான் பார்த்துட்டு இருக்கேன். இதெல்லாம் போடணுமா அப்படின்னு நிறைய நிறைய நிகழ்ச்சிகள் நடந்தது இடையில. அதெல்லாம் நான் வந்து வீடியோவா போடலை. சரி, அதெல்லாம் போட வேண்டாம், அது சார் விரும்பவும் மாட்டார், அதனால போடலை. சில முக்கியமான விஷயங்களை வந்து நம்ம வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். அந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றதுக்கு காரணம் என்னன்னு சொன்னா, இதை வந்து நம்ம வியூவை கூட்டணும், அப்படி இல்லைன்னு சொன்னா நம்ம பாப்புலர் ஆகணுங்கிற ஒரு ஏன்னா இறப்பா, ஏன்னா நம்ம பாப்புலர் ஆகணும் அப்படிங்கிற எந்த எண்ணமும் கிடையாது, துளி கூட கிடையாது. நான் வேணா சத்தியம் பண்ணி சொல்லுவேன், இறைவன் மீது சத்தியமாக அந்த எண்ணமே கிடையாது. இப்ப இந்த பதிவுடைய நோக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதன் மூலம் வந்து இரண்டு பேர்களாவது திருந்தி தாய் தகப்பர்களை வந்து ஹோமுக்கு அனுப்பாம தாய் தகப்பர்களுடைய மகிமைகளை புரிந்து கொண்டு அவங்க கடைசி காலத்துல தன்னோட வச்சிருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். அது மட்டும் இல்ல, ஹோம்ல இருக்கக்கூடிய ஆதரவற்றவர்கள் ஓகே, ஆதரவோட இருந்தவங்க வந்து ஏடாப்பா ஆதரவோட இருந்தவங்க வந்து இங்க இருக்கிறாங்க, ஆதரவு இருக்கிறவங்களும் இங்க இருக்கிறாங்க. அந்த பிள்ளைகள் வந்து பெற்றோரை அழைத்து செல்லணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். சோ மனம் திருந்தி அவங்க வருவாங்கிற நம்பிக்கையில தான் மீண்டும் மீண்டும் இந்த வீடியோ போட்டிருக்கேன். எறும்பும் ஊற கல்லும் எறும்பும் ஊற கல்லும் தேயும் அப்படிம்பாங்க. சோ நம்ம ஒரு எறும்பா இருந்துட்டு போவோம், அந்த கல் மனது வந்து அவங்களுக்கு வந்து கரையட்டும், அப்படி தேயட்டும், கனியட்டும் அப்படிங்கிற எண்ணத்துலதான் அந்த வீடியோ பதிவு பண்ணிட்டு இருக்கேன். அதாவது இந்த ஹோமுடைய வகையில நம்முடைய வீடியோ போட்டதுடைய பலனால நிறைய பேர்கள் வந்து உதவி எப்படி செய்யணும் அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. நான் சார் நம்பரை கொடுத்துட்டேன். தயவு செய்து பணமாகவோ இல்லை பொருளாகவோ எனக்கு தராதீங்க. நான் வந்து பல இடங்களுக்கு போகக்கூடியவன். சார் இதுலயே தன் தன்னுடைய வாழ்நாளை அர்ப்பணிச்சிட்டு இருக்காங்க. அப்ப அது வந்து எவ்வளவு சின்ன தொகையா இருந்தாலும் சரி, பெரிய தொகையா இருந்தாலும் சரி, நம்பி நாணயமா சார்ட்ட ஒப்படைச்சிருங்க. சாருடைய நம்பர் நான் அந்த எல்லா வீடியோலையும் கொடுத்துருக்கேன். ஸோ என்ன என் என் மூலமா வரணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா ஒரு நல்ல இடத்துக்கு போது நேரடியாக போட்டுமே அப்படிங்கிறதுக்காக வேண்டி Kayalpatnam த்தை சார்ந்த ஒரு பெண்மணி நம்முடைய வீடியோ பார்த்த உடனே இந்த கதீஜா அம்மாவுடைய உம்ரா செலவுக்காக வேண்டி அதோடைய பாஸ்போர்ட்டு, ஆதார் கார்டு, அதோடைய வேலைகள் நடந்துட்டு இருக்கு. ஸோ இங்கேருந்து திருநெல்வேலி போகணும், இல்லை தூத்துக்குடி போகணும், தாசில்தார் ஆஃபீஸ் போகணும், விஓ ஆஃபீஸுக்கு போகணும், நிறைய ப்ரொசீஜர்கள் இருக்கு. அந்த வகைக்காக வேண்டி ஆஹ் இந்த ஐயாயிரம் ரூபாய் அனுப்பி தந்திருக்காங்க. முதல் கட்டமா இந்த ஐயாயிரம் ரூபாயும் சென்னையில இருந்து பேர் சொல்ல விரும்பாத ஒரு பெண்மணி ஒரு ஐநூறு ரூபாய் அனுப்பி, தம்பி இதை எப்படியா அங்க கொடுத்துருங்க, எனக்கு ஜிபே எல்லாம் அனுப்ப தெரியாது, ஒரு ஆள் மூலமா அனுப்பியிருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ ஐயாயிரத்தி ஐநூறு ரூபாயை முதல் கட்டமாக லைட் முதியோர் இல்லத்துடைய நிர்வாகி சார், அநேகமா அவருக்கு டாக்டரேட் கிடைக்கணும். நான் என் வாயில டாக்டர் தான் வருது உண்மையிலேயே. ஏன்னா உண்மையிலேயே வந்து நம்ம தமிழக அரசு டாக்டர் பட்டம் கொடுக்கணும் அவங்களுக்கு. ஏன்னா மதிப்புக்குரிய திரு பிரேம்குமார் சார் அவர்களுக்கு முதல் கட்டமாக இந்த பணத்தை ஒப்படைக்கிறோம்.
Thank you sir.
ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா சார் வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க நேத்து, இன்னைக்கு வந்து ஹோமுக்கு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அப்ப நம்முடைய நண்பர் எல் டி இப்ராஹிம் ஹாஜியார் அவங்களோட சேர்ந்த ரெண்டு பெண்மணிகள் வந்திருந்தாங்க. நூத்தி நாப் நூத்தி ஐம்பது கேக் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ உங்களுக்கு டீ பிரேக் இருக்கு இல்லையா, அந்த டீ டைம்ல வந்து இந்த கேக்கை கொடுக்கணும் அப்படின்னாங்க. சார் சொன்னாங்க அப்ப நாளைக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு வந்திருக்காங்க. அந்த டீ அந்த டீ கேக்கை இப்ப கொடுக்க போறோம். அப்ப சார் ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அந்த கதீஜா அம்மாவுக்கு வந்து இப்ப கொஞ்சம் வீசிங் மாதிரி இருக்குது, குளிர் நேரம், அதனால வந்து ஒரு பிளாஸ்க் வாங்கிட்டு வாங்கன்னாங்க. காலையில வந்து பிளாஸ்க் வாங்குறதுக்காக வேண்டி ஜும்மாக்கு முன்னால போய் பார்த்தேன். நியூ முபாரக் ஸ்டோர் Kayalpatnam த்துல வந்து அந்த பிளாஸ்க் விலை கேட்டா ஆயிரத்தி நானூறு ரூபா, ஆஃபர்ல எட்நூத்தி சில்லற ரூபா போட்டிருக்கோம் அப்படின்னாங்க. சரி இது விலை எவ்வளவு அப்படிங்கும்போது உங்க வீடியோ எல்லாம் பார்த்தேன், எப்படி இருக்காங்க அந்த அம்மான்னாங்க. அந்த அம்மாவுக்கு தான் அந்த பிளாஸ்க்னு. ஐயோ கொண்டு போய் காசு வேணான்ட்டாங்க. இல்ல அந்த அந்த உள்ளத்துடைய அவங்களுடைய அந்த எண்ணத்தை பாருங்க. அது மட்டும் இல்ல, இங்க வந்து இவங்க உணவு அருந்தக்கூடிய அந்த பிளேட்டுடைய அளவு இல்லைன்னா மாடல் ஒண்ணு கொண்டு வா, நூத்தி ஐம்பது எவர் சில்வர் பிளேட்டு நான் ஆர்டர் போட்டு எடுத்து இந்த இந்த ஓல்டேஜ் ஹோமுக்கு நான் கொடுக்குறேன்னு இருக்காரு. அவர் வந்து அது வந்து அவருக்கு ஒரு சமூக சேவையில உள்ள மனிதன் தான். வீடியோவுக்கு வரமாட்டேன்னாரு, வலுக்கட்டாயமா பிடிச்சி நிக்க வச்சு வீடியோ எடுத்தேன். அந்த வீடியோவையும் பார்க்கலாம் நீங்க.
இது எத்தனை ஒரு லிட்டரா?
ஒரு லிட்டர் கெப்பாசிட்டி.
ஆ சரி. வெந்நி டீ எல்லாத்துக்கும் வந்தானே.
தண்ணி டீ எல்லாம் ஊற்றிக்கலாம்.
Very good. இது எவ்வளோ ஆச்சு ஒரு லிட்ரு?
இது வந்து தொள்ளாயிரம் ரூபா வருது.
சரி,
நான் கம்மாக்கு வந்து இது ஃப்ரீயாக நான் என்னோட இதாக கொடுத்துக்கிறேன்.
மாஷா அல்லா.
துவா செய்யுங்க.
அப்புறம் மாஷா அல்லா, ரொம்ப ஜஸாக்கல்லா ஹைரா. அதாவது வேற என்னமோ சொன்னீங்களே.
வேறு வந்து ஹோமுக்கு வந்து நூற்றம்பது பேர் இருக்குன்னு சொல்லியிருக்கீங்க. சாப்பிட்றதுக்கு பிளேட் எது வேணாலும் நூற்றம்பது பீஸ் தரேன், நான் ரெடியாக இருக்கேன்.
இன்ஷா அல்லாஹ். ஜஸாக்கல்லாஹ் ஹைர். கம்மாக்கு வந்து குளிர் நேரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக வீசிங் இருக்குது அப்படின்னாங்க. சரி வந்து சார் சொன்னாங்க ஒரு ஃப்ளாஸ்க் வாங்கிட்டு வாங்க, அது சுடு தண்ணீர் டீ ஏதாவது போட்டு வைக்கிறதுக்கு உதவும் அப்படின்னாங்க. New Mubarak store, Kayalpatnam new Mubarak ஸ்டோருக்கு வந்தேன். தொள்ளாயிரம் ரூபா ஃப்ளாஸ்க்கு. காசை கொடுத்தா வாங்க மாட்டேன்ட்டாங்க. நானே கம்மாக்கு ஏதாவது செய்யணுன்னு இருக்கேன், நீ போப்பா அப்படின்ட்டாங்க. என்ன காக்கா சொல்கிறீங்கன்னா, இல்லை இல்லை இல்லை, இது வந்து கம்மாக்கு ஃப்ரீ, நீ கொடு, அவங்க சிறப்பாக அவங்களுக்கு உம்ராவுக்கு போயிட்டு வரட்டும். ரெண்டாவது அந்த நூற்றி முப்பது பேருக்கு நான் நூற்றி முப்பது பிளேட்டு தர்றேன், அதையும் அந்த ஹோமுக்கு கொடுங்க, எனக்கு சைஸ் மட்டும் சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. ரொம்ப உண்மையிலேயே ரொம்ப வந்து பாராட்டுக்குரியது. ஆனால் வரமாட்டார் வீடியோக்கு, நான் தான் வலுக்கட்டாயமாக இழுத்து வச்சிருக்கிறேன். மனுஷன் கொடுத்துட்டு ஓடிடுவார். ஆனால் நோன்பு காலத்துலேயும் சரி அப்படி தான். ஆனால் அதே சமயம் நான் நிற்க சொல்லியிருக்கேன், சில விஷயங்கள் வந்து வெளி உலகத்துக்கு தெரிய வரணும். அப்போ தெரிய வந்தால் தான் அதோடைய நன்மை வந்து பிறருக்கு தூண்டுதலாக இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் காக்காவை இழுத்து பிடிச்சி வச்சிருக்கேன் வீடியோக்கு.
இல்ல இல்ல நீங்க நீங்க வாங்கி நீங்க
வாங்க, இங்க வாங்க.
கதிஜம்மா வா, கஜம்மா வாங்க. அதை கூட அவர் விரும்ப மாட்டிருக்காரு. இதுல பிளாஸ்க் இருக்கு, பிளாஸ்க் இருக்கு. இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, இப்படி வாங்க, நெருங்கி வாங்க, பேர பிள்ளைகிட்ட வாங்க.
நீங்க ஒண்ணு செஞ்சீங்க.
பேரனா இருந்தாலும் சரி, மகனா இருந்தாலும் சரி, மகன் அவ பிள்ளைகள் தான்.
என் பிள்ளைகள் தான் எல்லாம், நீங்க பிள்ளைகள் தான்.
ஆமா, இது இது வந்து ஆமா, இப்போ
நான் சொந்த காசு விட்டு போனா போக முடியல. ஆனா என் பிள்ளைகள் தத்து எடுத்த பிள்ளைகள் என்னை அனுப்புறாங்க.
அழக்கூடாதுன்னு தலை பல தடவை சொல்லியிருக்கேன்.
எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
இப்ப அழக்கூடாது, நம்ம ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய டைம். உங்களுக்கு எல்லாரும் சொந்தக்காரங்க இங்க சார் இருக்காங்க, மகனுக்கு மகனா, ஆஹ் குளோரி அக்கா இருக்கிறாங்க, என்ன மகளுக்கு மகளா இருக்கிறாங்க, நாங்க இருக்கிறோம். இந்த பிளாஸ்க் வந்து முபாரக் ஸ்டோர்ல இருந்து உங்களுக்கு தந்தாங்க. ஆமா ஆமா, இந்த
நல்லா அவங்க நீடோடி வாழணும், நோய் நொடி இல்லாம.
ஆமீன் ஆமீன் ஆமீன். இதுல வெண்ணி தண்ணி எல்லாம் வச்சு குடிச்சிங்கன்னா டீ ஏதாவது போடுங்க. இன்னும் ஏதாவது தேவைன்னா சார் எல்லாம் செய்வாங்க, எல்லாருக்குள்ள தேவைகளை செய்வாங்க. ரொம்ப நன்றி. சரிம்மா, உட்காருங்க. இன்னைக்கு இந்த ஹோமுக்கு வந்தோம். ஹோமுக்கு வந்து Kayalpatnam சகோதரிகள், நான் சொன்னேன் எல்டி இப்ராஹிம் ஹாஜியார், அதோட சேர்ந்து இரண்டு பெண்மணிகள் வந்து நூற்றி ஐம்பது கேக்குகள் வந்து இந்த டீ குடிக்கிற நேரத்துல வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. Kayalpatnam சகோதரிகள் வந்து அந்த கேக்கை வந்து எல்லாருக்கும் விநியோகம் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப அவங்க டீ சாப்பிடுற நேரம், சரி அட்லீஸ்ட் ஒரு கேக்காவது சாப்பிடட்டுமேனு வந்து கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய உதவிகள் வர காத்திருக்கு. காயல்பட்டினத்துடைய தனவந்தர்கள், மிகப்பெரிய நகை வியாபாரிகள் இருக்காங்க, மிகப்பெரிய வைர வியாபாரிகள் இருக்காங்க, ஜமீன்தார்கள் இருக்காங்க. அந்த மாதிரி ஆட்கள் வந்து இந்த ஹோமுக்கு வந்து நீங்க ஏதாவது உதவி செய்யணும்னு கேட்டுக்கிறேன். அவங்களுக்கு தேவை பில்டிங், ஒரு முப்பது லட்சம் ரூபாயில வந்து பில்டிங். அது ரொம்ப மோசமா இருக்கு. அங்க வந்து காத்து மழை எல்லாத்தையும் தாங்கி தான் அவங்க வந்து இங்க இருக்கிறாங்க. ஸோ இந்த ஆதரவற்ற முதியோர்களுக்கு நீங்க செய்ய வேண்டிய உதவி என்னன்னா, ஒரு பில்டிங் தான் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அந்த பில்டிங்கை வந்து நீங்க கட்டி கொடுக்கறதுக்கு ஆவணம் செய்யணும். அதுதான் இந்த வீடியோவுடைய நோக்கமும் எங்களுடைய தாழ்மையான வேண்டுகோளும். அந்த உதவிகளை வந்து எதிர்பார்த்த வண்ணமா இருக்கிறோம். இல்ல இல்ல சார் உங்களை எடுக்க சொல்லிட்டாங்க. சரி.
எட்வின் ஹோம்ல கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷமா இருக்கிறாரு. அவருக்கு கால் நம்மள மாதிரி நடக்க முடியாது. ஆனா இந்த ஹோமினுடைய வளர்ச்சியில மிகப்பெரிய ஒரு முக்கியமான நபர்னு சொன்னா மறுக்க முடியாது. நாங்களாவது ஒரு பன்னெண்டு மணி நேரம் நாங்க ஒர்க் பண்ணுவோம், அவர் இருபத்தி நாலு மணி நேரம் ஒர்க் பண்ணுவார். மருத்துவமனையா இருந்தாலும் சரிதான், ஜாமான் வாங்குறதா இருந்தாலும் சரிதான், எந்த நேரத்திலையும் அவரு சோர்ந்து போகாம சளைக்காம எனக்கு முடியாதுன்னு ஒரு நாள் சொன்னதில்லை. இந்த உடல்நிலையோட முழுக்க முழுக்க இந்த மக்களுடைய அத்தியாவசிய தேவைகளை சந்திக்கிறதுலையோ உதவி செய்யறதுலையோ என்னென்ன வகையிலலாம் அந்த மக்களுக்கு சேவை செய்ய முடியுமோ மிக சிறப்பா பாராட்ட செய்ய செயல்படுறாரு. அவர் உண்மையிலே அவர் எங்களுக்கு கிடைச்சது மிகப்பெரிய பாக்கியம்னு நினைப்பேன். அன்பு தம்பி எட்வினை.
தலையாய கடமையான அந்த பில்டிங்கை கட்டி கொடுக்கறதுக்கு என்ன பாடாவது படணும். Kayalpatnam த்தில் இருக்கக்கூடிய தனவந்தர்களை திருப்பி ஆரம்பிச்சிட்டீங்களா? Kayalpatnam த்துல இருக்கக்கூடிய தனவந்தர்கள்ல ஒரு ஆள் மனசு வச்சா போதும், அந்த பில்டிங் எழுப்பிடும். ஸோ அந்த ஒரு நம்பிக்கையோட இந்த வீடியோ பதிவை நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி.